கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல் ஹஜ்ஜி விமானம் நேற்று இரவு 8:30 மணிக்கு புறப்படக்கூடிய விமானம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாமதித்த நிலையில் புறப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. காரணம், நம்முடைய ஹாஜிமார்களுடைய கவனக்குறைவினால் பவர் பேங்க் அந்த லக்கேஜில் போட்டதுனால அது ஸ்கேனில் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பவர் பேங்கு வெளியே எடுக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆகவே இனி வரும் காலங்களில் புறப்படக்கூடிய விமானங்கள் இன்று மாலை 4:15 மணிக்கு ஒரு விமானம் புறப்படுது. அதில் காலையில் 9:30 மணிக்கே நம்முடைய ஹாஜிகள் ஹஜ்ஜி கமிட்டியிலேருந்து புறப்பட்டு சென்று விட்டார்கள். நாளைக்கு எந்த விமானம் கிடையாது. நாளை கழிச்சியிலேருந்து தொடர்ந்து விமானம் இருக்குது. அந்த விமானத்தில் நாம் எல்லாரும் கவனமாக, ஹாஜிமார்கள் எல்லாரும் கவனமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அந்த பவர் பேங்கு எந்த காரணத்தை கொண்டும் லக்கேஜில் போடாதீங்க. பவர் பேங்கு, செல்ஃபோன் சார்ஜரு எல்லாமே தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிடுங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியிருக்குது. ரெண்டாவது, இந்த ஆண்கள் வந்து நிறைய ஆண்கள் வந்து அந்த we belt Hawaii chappal போடாமல் சாதா செப்பல் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த செப்பலை மாற்றுறதுக்கு 2 பேர் ஹிதுமத்துக்கு விடப்பட்ட நிலையில் அவங்க எக்ஸ்ட்ரா செப்பலை கொடுத்து அவங்கள அனுப்புனாங்க. இந்த மாதிரி எவ்வளோதான் நம்ம பயானில் சொன்னாலும் அந்த கவனக்குறைவு ஏற்பட்டு விட்டது. ஆகவே ஹாஜிமார்கள் இனி வரும் ஃப்ளைட்டு கிட்டத்தட்ட 9ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து ஃப்ளைட் இருக்குது. ஒரு நாளைக்கு 2 ஃப்ளைட், ஒரு ஃப்ளைட் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஹஜ் ஹவுஸில் ப்ரோக்ராம் நடக்குது. காலையில் 10 மணிக்கு தாலீம், அப்புறம் 11லேருந்து 12 மணி வரைக்கும் ஹஜ்ஜுடைய முன் ஏற்பாடுகள், அப்புறம் லுஹருக்கு பிறகு உம்ராவுடைய விஷயங்கள், அசருக்கு பிறகு ஜியாரத்துடைய விஷயங்கள், மக்ரிப் பிறகு ஹஜ்ஜுடைய விஷயங்கள். அதே மாதிரி பெண்களுக்கு அசருக்கு பிறகு ஜியாரத்து, மக்ரிப் பிறகு ஹஜ்ஜுடைய விஷயங்கள், காலை ஃபஜ்ருக்கு பிறகு உம்ராவுடைய விஷயங்கள்லாம் பேசப்படுது. தினந்தோறும் மக்கள் கூட்டம் கூட்டமாக ஹஜ் ஹவுஸுக்கு வர்றாங்க. காலையில் ஃபஜ்ர்லேருந்து தொடர்ந்து ப்ரோக்ராம் நடக்குது. ஃபஜ்ருக்கு பிறகு ஹல்காக்கள் ஆக்கி தல்பியா, அல்ஹம்து சூரா, மற்ற சூறாக்கள் சரி செய்யப்படுகிறது. இது தொடர்ந்து வழக்கமாக வளமாக நடந்து கொண்டிருக்குது. பல உலமாக்கள் அதில் கலந்து கொண்டிருக்காங்க. நம்முடைய சந்தேகங்கள்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு நல்ல உலமாக்கள், நம்முடைய உலமாக்கள் வந்து அதுக்கு உதவியாக இருக்கிறாங்க. ஆகவே ஹாஜிமார்கள் பயணம் மேற்கொள்ளுகிற நிலையில் ஒன்று லக்கேஜ், வெளிப்படையான ஏற்பாடு, லக்கேஜி, பாஸ்போர்ட்டு, விசா மற்றும் மற்ற டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. ஹஜ்ஜி ஹவுஸ்லேருந்து தினந்தோறும் ஹஜ்ஜி ஹவுஸில் தங்கக்கூடிய வெளி மாவட்ட ஹாஜிமார்களுக்கு நல்ல ஏற்பாடு, சாப்பாடுடைய ஏற்பாடெல்லாம் செய்து பஸ்ஸில் ஏற்றி ஏர்போர்ட்டில் கொண்டு விடுறாங்க. மற்றொரு முக்கியமான விஷயம், தாங்கள் எல்லாரும் வழி அனுப்புறதுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. அந்த வழி அனுப்பக்கூடியவர்கள் ஹஜ்ஜி ஹவுஸ்லேயே வழி அனுப்பி அவர்களை சந்தோஷமாக முசாபா செய்து அனுப்பிடுங்க. ஏர்போர்ட்டுக்கு யாரும் போக வேண்டாம். ஏன்னா அவர்களுக்கு தனி வழி. ஏர்போர்ட்டு போன உடனே அவங்க உள்ளுக்கு போயிடுவாங்க. அதனால் நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லா முசாபாகவும் எல்லா முலாக்காத்துகளையும் நீங்கள் வந்து ஹஜ் ஹவுஸ்லேயே செய்து கொள்ளுங்கள். சென்னை சிட்டியை பொறுத்தவரையில் அனைத்து ஹாஜிகளும் தங்கள் வீடுகளிலிருந்து புறப்பட்டு செல்லுங்கள். அதற்கு ஒரு நாளைக்கு முன்னால் அந்த டாக்குமெண்டேஷன்லாம் நீங்கள் ஹஜ் ஹவுஸில் வாங்கி கொள்ளுங்கள். இது தினந்தோறும் நடக்கக்கூடிய அமல்கள் நடந்து கொண்டிருக்குது. அதில் நிறைய மக்கள் முதாக்கராக்களுக்காக வர்றாங்க. ஹஜ்ஜை பற்றி, உம்ராவை பற்றி, ஜியாரத்தை பற்றி, சுன்னத்தான அமல்களை பற்றி, ஹஜ்ஜுடைய ஏற்பாடுகளை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அதில் முழுமையாக கலந்து கொடுங்க. சிட்டிக்காரங்களும் வந்து கலந்துக்கிடுங்க. காலையில் டீ பிஸ்கட்டோடு அவங்களுக்கு நல்ல முறையில் உபசரிக்கிறாங்க. ஆகவே ஹாஜிமார்கள் லக்கேஜில் கவனம் செலுத்துங்க. பவர் பேங்கு சார்ஜரை போட்டுறாதீங்க. அதனால் ஃப்ளைட்டுக்கு ரொம்ப நம்ம வந்து தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் ஏர்போர்ட்டுக்கு அந்த ஃப்ளைட் கம்பெனிக்காரங்க எவ்வளோ டிலே ஆகுதோ அவ்வளோத்துக்கும் அவங்க பெனால்ட்டி கட்ட வேண்டியிருக்கும். நம்மளை கொண்டு அவங்களுக்கு தொந்தரவு உண்டாகிட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம கவனத்தில் வைத்து நம்ம பயணத்துக்கு முன்னாலே சரியான ஒரு ஏற்பாடோடு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து பயணங்களும் லேசாக்கி நம்முடைய ஹஜ்ஜை மக்பூலான மஃப்ரூலான ஹஜ்ஜாக்கி தருவானாக.